வணக்கம். வரலட்சுமி விரதம் எப்படிலாம் நான் மொதல் அன்னைக்கு எப்படிலாம் ரெடி பண்ணி வே வரலட்சுமியை நான் எப்படி welcome பண்ணன்றதை பார்க்கலாம் இந்த வீடியோவில். மணப்பலகையில் மஞ்சளால் நம்ம பூசி விட்டுட்டு அதில் நான் கோலமாக கோலம் போட்டுட்ருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா தாமரைப்பூ போட்டிருக்கேன். தாமரையில் தான் லக்ஷ்மி எப்போதும் அமருவாங்க. அதனால் தாமரைப்பூ கோலம் போட்டிருக்கேன் இந்த முறை. அதுக்கு வந்து சிகப்பும் போட்டு மண் மண்ணால் சிகப்பு மண்ணாலேயும் கோலம் போட்டிருக்கேன். அதெல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் எல்லாம் அது நல்லா அழகாக எல்லாம் எடுத்து எடுத்து வச்சாச்சு. ஆக்சுவலாக இந்த சுமங்கலி பெண்கள் வந்து இந்த பூஜையை வந்து செஞ்சால் அவங்களுடைய கணவருடைய ஆயுள் வந்து நீடிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா எல்லா பூஜை சாமானையும் நல்லா கழுவி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே ஒரு க ஒரு பூஜை பண்ணுறதுனாலே நம்ம வந்து பிள்ளையாரை முதல்ல வேண்டிக்கணும். அதுக்கு நான் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி ஒரு வெத்திலையில் இந்த இந்த பூஜை வந்து எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் நல்லபடியாக முடித்து கொடுக்க சொல்லி பிள்ளையாரை நம்ம வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை பண்ணுறது தாங்க. அதனால் அதுக்கும் பூவெல்லாம் வச்சு பிள்ளையாருக்கு நல்லா பூலாம் பூ அலங்காரம் பண்ணி அதையும் அதில் வந்து பீடத்தில் அழகாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கலசத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். கலசம் ரெடி பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நான் வந்து எப்போதும் என்னுடைய வழக்கம் என்னென்னா, நான் வெளியிலேருந்து அம்மனை அழைக்கிறது ஐதீகம். நான் எங்கள் குலதெய்வத்துக்கிட்டேருந்து அம்மனை வந்து கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு அந்த கலசத்தை அம்மனை அழைச்சி வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து உள்ளே வந்து அந்த பீடத்தில் வைக்கிறது வழக்கமாக இருக்குது. நான் வர வைக்கும்போதே அம்மா எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டு ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே அந்த மந்திரத்தை சொல்லி நான் முறையாக அந்த அம்மனை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த பீடத்தில் வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடியே நான் வந்து விளக்குலாம் அழகாக அதுக்கு டெக்கரேஷன் வாழை இலை மா இலை தோரணம்லாம் எல்லாம் அழகாக கட் கட்டி வச்சு அதுக்கு அலங்காரம்லாம் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கு வச்சதுக்கப்புறம் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அதுக்கப்புறம் கலச சொம்பில் அம்மனுடைய முகத்தையும் தேங்காய்க்கு மேலே வச்சு அதுக்கும் ஒரு சின்னதாக பாவாடைலாம் அழகாக கட்டி விட்டு, இது சின்னதாக இருக்கிறதுனால நான் புடவை சாத்த முடியல. இப்படி தாங்க நான் வரலட்சுமியை நான் வரவழைச்சி மு மொதல் அன்னைக்கு இந்த மாதிரிலாம் என்னால் முடிஞ்ச அலங்காரத்தை மட்டும் பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு பூ அலங்காரம்லாம் பண்ணி எப்படிலாம் நான் பூஜை பண்ணேன்றதை நாளை வீடியோவில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் வந்து சிம்பிளாக செஞ்சாலும் ரொம்ப நல்லா நேர்த்தியாக பண்ணாக்கா சாமியே நமக்கு வந்து வரதா ஐதீகம்னு சொல்லுவாங்க. Thank you.